Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. State Bank of இந்தியாவினால் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம், அதாவது PPF scheme. இந்த ஸ்கீமில் 18 வயது பூர்த்தியான எல்லா இந்திய குடிமக்களுமே ஜாயின் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவங்களுடைய பெற்றோர் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு 15 வருடம். ஸோ 15 வருடத்தில் இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து 15 வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா 15 வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாமல் அடுத்தடுத்து ஒவ்வொரு 5 ஆண்டு பிளாக் இயராக எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நிதியாண்டில் 500 ரூபாயை இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். நிதியாண்டுங்கிறது 1 ஏப்ரல்லேருந்து 31 மார்ச் வரைக்கும் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த 12 மாதத்துக்குள்ள குறைந்தபட்சமாக இந்த ஸ்கீமில் 500 ரூபாயை நீங்கள் செலுத்தி இருக்கணும். அதிகபட்சமாக ஒரு நிதியாண்டில் 1,50,000 வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம். இந்த 1,50,000 ஒவ்வொரு மாதமோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ 6 மாதத்துக்கு ஒரு முறையோ வருடத்திற்கு ஒரு முறையோ உங்களுக்கு எப்போ சூழ்நிலை தகுந்த மாதிரி இருக்குதோ அந்த டைமில் உங்களால் விருப்பப்பட்ட அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஆனால் குறைந்தபட்சம் 500 ரூபாயை செலுத்தணும். அதிகபட்சமாக 1,50,000 வரைக்கும் செலுத்தலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்கீமினுடைய கால அளவு 15 வருடம். ஸோ இந்த 15 வருடத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. இன்கேஸ் 15 வருடம் முடியும் போது அமௌண்ட் உங்களுக்கு தேவையில்லாத பட்சத்தில் மேற்கொண்டு இந்த அக்கௌண்ட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. ஆனால் கண்டிஷன் என்னென்னா ஒவ்வொரு 5 5 வருடம், அதாவது பிளாக் 5 இயர்ஸாக தான் இந்த அக்கௌண்ட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியும். ஒரு வருடம் 2 வருடத்திற்குன்னு எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொரு 5 5 வருடத்திற்காக எத்தனை முறை வேணாலும் இந்த அக்கௌண்ட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.10% வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து மொத்தமாக ஸ்கீமினுடைய கால அளவு முடியும் போது உங்களுக்கு வழங்குவாங்க.
இது ஒரு safe and secure investment scheme. உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை ரிவைஸ் பண்ணுவாங்க, அதாவது மாற்றி அமைப்பாங்க. ஸோ மாற்றி அமைக்கும் போது புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இந்த ஸ்கீமுக்கு எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த ஸ்கீமுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஒன்ஸ் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த ஸ்கீமின் மூலமாக லோன் ஏதாவது நீங்கள் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் லோன் அப்ளை பண்ணி வாங்கலாம். கூடவே விட்ராவல் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு வருடமும் நீங்கள் செலுத்தக்கூடிய டெபாசிட் அமௌண்ட்டுக்கு income tax act under section 80Cயின் படி வரி விலக்கு பெறலாம். இந்த PPF ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கான நாமினியை நீங்கள் நியமிச்சுக்கலாம். நாமினி ஒரு நபர் தான் கொடுக்கணுங்கிறதுல ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை கூட இந்த ஸ்கீமில் நீங்கள் நாமினியை நியமிச்சுக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை இந்த ஸ்கீமுக்கு நாமினியை நியமிக்கும் போது யாருக்கு எவ்வளவு ஷேர் கொடுக்கணுங்கிறத சப்ஸ்கிரைபர், அதாவது அக்கௌண்ட் ஹோல்டர் தான் நிர்ணயம் பண்ணணும். ஒன்ஸ் இந்த PPF அக்கௌண்ட்டை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய எந்த ஒரு பிரான்ச்சுக்கும் எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க் கூடவே போஸ்ட் ஆஃபீஸுக்கும் எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் அதிகமான ரிட்டர்னை, அதாவது அதிகமான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை பெற விரும்புனீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமினுடைய அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 1,50,000 ரூபாயை நிதியாண்டினுடைய முதல் மாதமான ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் அதிகமான ரிட்டர்னை நீங்கள் பெறலாம். அதுவே நீங்கள் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ளே இந்த ஸ்கீமில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுங்கள். 5ஆம் தேதிக்கு அப்புறம் மேக்ஸிமம் டெபாசிட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு தான் அந்த மாதம் இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணுவாங்க. 5ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டுக்கு அடுத்த மாதம் தான் இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ இது உங்களுக்கு சின்ன விஷயமா தெரியலாம், ஆனால் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணும்போது இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ளே இந்த ஸ்கீமுக்கான டெபாசிட் அமௌண்ட்டை மேக்ஸிமம் நீங்கள் டெபாசிட் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் மொத்தம் 1,80,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,35,568 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 3,15,568 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் மொத்தம் 9 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க.
அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 6,77,840 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 15,77,840 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் மொத்தம் 18 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 13,55,680 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 31,55,680 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 12,500 ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் மொத்தம் 22,50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 16,94,600 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 39,44,600 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த PPF ஸ்கீமில் அதிகமான ரிட்டர்னை பெற விரும்புனீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 1,50,000 ரூபாயை நிதியாண்டினுடைய முதல் மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ளே செலுத்துனீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 15 வருடத்தில் மொத்தம் 22,50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 18,18,210 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 40,68,210 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாமல் எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷனை பயன்படுத்தி அடுத்த 5 வருடத்திற்கு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸ்டென்ஷன் பீரியடில் ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸை வழங்குவாங்க. ஒன்று வித் டெபாசிட், ரெண்டாவதாக வித்தவுட் டெபாசிட். வித் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிதியாண்டுலையும் குறைந்தபட்சம் 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 1,50,000 வரைக்கும் டெபாசிட் பண்ணணும். வித்தவுட் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி எக்ஸ்டென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியடில் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. அடுத்த 5 வருடத்திற்கு அப்புறம் ஏற்கனவே 15 வருடத்தில் மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ இருந்ததோ அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி 5 வருடம் எக்ஸ்டென்ஷன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. ஸோ 15 வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாமல் அடுத்த 5 வருடத்திற்கு வித் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி எக்ஸ்டென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியட்லையும் ஒவ்வொரு வருடமும் 1,50,000 ரூபாயை மொத்தமாக டெபாசிட் பண்ணும் பட்சத்தில் அடுத்த 5 வருடத்தில் ஸ்கீமினுடைய டோட்டல் டெபாசிட் அமௌண்ட்டாக 48,18,210 ரூபாயை டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 18,40,080 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ 20 வருடத்திற்கு அப்புறம் ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 66,58,291 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒரு லாங் டேர்ம் சேவிங் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.